ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலையில் 11 மணி ஆகுது. கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருக்குது. காஃபி கேட்டிருக்கோம். ஒய்ஃப் கொண்டு வர அப்படியே இல்லையான்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள், வர அப்படின்னு நினைக்கிறேன். தான் வருது வருது.
ஆமா, காஃபி.
ஆ ஏ காஃபி வந்துருச்சுங்க. காஃபி காஃபி குடிக்கிறீங்களா? காஃபியோட வாழ்க்கை தான் செம்மையாக இருக்கும். ஒரு நாளைக்கு 4 காஃபி இல்லை குடிச்சே ஆகணும், இல்லைன்னா ஒன்றும் நடக்காதுன்னு வைங்களேன். ஓகே, நீங்களும் அப்பப்போ காஃபி குடிங்க, என்ஜாய் பண்ணுங்கள் லைஃப். சிரிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், ஜாலி, ஆல்வேஸ் ஹாப்பி.
இந்தா ஐயே.
அடுத்தது இங்கே பாருங்கள், பாப்பாவுக்கு பால் கொடுக்குறாங்க படுக்க வச்சு. அவங்க மடியில் படுக்க வச்சுதான் ஐயோ அப்படியே சங்கடியில் குடிக்கிறாங்க அவங்க. புருஷனுக்கு காஃபி, பாப்பா பிள்ளைக்கு பால் கொடுத்துருக்காங்க. சங்கடியில் பால் ஊற்றிட்டு இருக்காங்க பாருங்க. வாங்கின காஃபியை குடிச்சு பார்ப்போங்க, எப்படி இருக்குன்னு, டேஸ்டியாக இருக்கா இல்லையான்னு.
டேஸ்டாக இல்லைன்னா கீழே ஊற்றி விடுவீங்களோ?
செம்மையாக இருக்குது. டிஸ்டர்பன்ஸ் நம்மளை நடுவில் நடுவில் காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது அவங்க தான் வந்து கொடுத்தாங்க. ஆனால் இப்போ டிஸ்டர்பன்ஸாக இருக்குது.
இதே எங்கள் பையன் வரட்டும், அப்பாவுக்கு மட்டும் காஃபி கொடுக்காதம்மா, எனக்கு மட்டும் கொடுங்க அப்படிம்பாரு.
கொடுக்க மாட்டியா? எனக்கு கொண்டு வந்து காஃபி கொடுத்த காஃபியை என்ன பண்ணுவான் பார்த்தீங்களா, அந்த காஃபி எனக்கு ஊற்றி கொடுத்துருமா, அப்பாவுக்கு கொடுக்காத அப்படிங்குவான்.
அதே மாதிரி உள்ளே போய் என்ன சொல்லுவாங்க, அம்மாவா காஃபி போட சொல்லிட்டேங்க, சொல்லிட்டப்பா அப்படிம்பா.
சரிப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காஃபி நல்லா இருக்கு. வீடியோவை முடிச்சுக்கலாம். பாய்.